வணக்கம் உறவுகளே, மீண்டும் மற்றொரு உறவுகளின் சங்கமம் நிகழ்ச்சியில் உங்கள் அனைவரையும் நேரடியாக சந்திக்கின்றோம். இன்றைய நிகழ்ச்சி தயாரிப்பில் மறுபக்கத்தில் நண்பர் சுரேஷ் தயாராகின்றார். இன்றைய கலையக விருந்தினராக நீங்கள் யாவரும் அறிந்த நிமலன் பிரித்தானியாவிலிருந்து வருகை தந்திருக்கின்றார். நிமலனை நாங்கள் வரவேற்றுக் கொள்கின்றோம். வணக்கம் எனது அன்புக்குரிய நிமலன்.
வணக்கம் ஜெயனண்ணா, வணக்கம் நேயர்களே.
நிமலனை பற்றி சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கின்ற நிமலன் பலவிதமான நமது நாடு அல்லது நாட்டினுடைய விடிவு, நாட்டினுடைய முன்னேற்றம் அல்லது நாட்டினுடைய சுபிட்சத்துக்காக தன்னால் முடிந்த அளவு தன்னை அர்ப்பணித்து செயற்பட்டு கொண்டு வருகின்ற ஒரு நடவடிக்கையாளர் என்பது குறிப்பிடக்கூடியது. இன்றைய கால சூழ்நிலையில் புலம்பெயர் கட்டமைப்புகளில் ஒன்றாகிய நாடு கடந்த தமிழீழ அரசாங்கத்தினுடைய பிரதிநிதிகளில் ஒருவராக விளங்குகின்றார். நாங்கள் இன்றும் வழமை போலவே சர்வதேசத்தினுடைய கவனத்தை ஈர்ப்பதற்கான நடவடிக்கைகள் இன்றைக்கு காத்திரமாக பலவிதத்திலும் பல கோணங்களிலும் எம்மவர்களினால் எமது புலம்பெயர் அமைப்புகளினால் ஒன்றிணைந்து கூடியளவு ஒன்றிணைந்து செயற்படுத்துவதற்கான அல்லது முன்னெடுப்பதற்கான பலவிதமான பரிமாணங்களில் பலவிதமான போராட்டங்களை நாங்கள் ஜனநாயக ரீதியில் நடத்தலாம் என்பதை அடிக்கடி நிமலனும் கூறி வருகின்றார், எம்மவர்களும் கூறி வருகின்றார்கள். என்னென்னு சொன்னால், ஜனநாயக நாடுகளில் ஜனநாயக விழுமியத்தை நாங்கள் மீறாதவாறு எமது போராட்டங்களை நாங்கள் முன்னெடுப்பது, எமது உரிமைக்கான போராட்டத்தை அல்லது உரிமைக்கான விளக்கங்களை கொடுப்பது ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக மிக மதிப்புணர்வுடன் பார்க்கப்படுகிறது. ஆனால் எம்மவர்கள் அதில் சிரத்தை காட்டுவதற்கு சற்று தயங்குகிறார்கள் அல்லது கூச்சப்படுகின்றார்கள் அல்லது இந்த சட்ட விதிகளை மீறுகின்றோமா என்று யோசிக்கின்றார்கள். இல்லை, நிச்சயமாக நாங்கள் இந்த நாடுகளுடைய செயற்பாடுகளை பார்த்தால் மிகவும் குறிப்பாக பிரித்தானியா மிகவும் காத்திரமான மதிப்பு கொடுக்கின்ற ஒரு நாடாக இன்றைக்கு உலக நாடுகள் பலவிதமான நாடுகளுடைய விடிவுக்கு துணை போன ஒரு ஜனநாயக பண்புமிக்க நாடாக பிரித்தானியா விளங்குகிறது இல்லையா நிமலன்?
நிச்சயமாக முதற்கண் எங்களுடைய ஆனந்தபுர விடிவெள்ளி எங்களுடைய வீர தளபதிகளுக்கும் அனைத்து மக்களுக்கும் போராளிகளுக்குமாக எமது அஞ்சலியை தெரிவித்துக் கொண்டு, இந்த நேரத்தில் இன்றைக்கு முக்கியமாக அந்த மாவீரர்கள் தளபதிகள் என்னத்தை இழந்தார்கள், எப்படி இழந்தார்கள் என்றதன் அடிப்படையில் நாங்கள் இதை அரசியல் ஆக்காமல் அதே நேரத்தில் ஒரு மனித உரிமை சம்பந்தமாக இந்த போர்க்குற்றங்கள் என்ன, இந்த போர் ரூல்ஸ் எல்லாத்தையும் பிரேக் பண்ணித்தான் அந்த போரே நடந்து அழிக்கப்பட்டிருக்கணும், கெமிக்கல் வெப்பன்ஸ் யூஸ் பண்ணுறதுல உட்பட்டு. அப்போ அது விஷயமாகவும் இன்றைக்கு கதைச்சு, மற்ற இதை சுற்றி முக்கியமாக எங்களுடைய கென் லிவிங்ஸ்டன் மேயர் ஆகிறதுக்கு எவ்வளவோ ட்ரை பண்ணி கொண்டிருக்கிறார். தமிழர்களுடைய பங்கு அதில் எப்படி இருக்கும் என்பதையும் பார்ப்போம். Olympics, எங்களுடைய போஸ்டர் கேம்பெயின், இதெல்லாம் ஒன்றோடு ஒன்று லிங்க் ஆகிருக்கு. ஏன்னா இன்றைக்கு தளம் நேர காலம் என்று பார்க்க இந்த அடுத்த 60 நாட்கள் மிகவும் ஒரு வரப்பிரசாதம் என்று சொல்லணும். இன்றைக்கு நாங்கள் அரசியல்களில் பெரிய பெரிய பூகம்பங்களை மறைமுகமாக ஏற்படுத்தக்கூடிய, அதாவது எங்களுடைய செயல்கள் பெரிய அளவில் எங்கேயோ தூரங்க இடங்கள்ல அதிர்வலைகளை கொண்டு வரக்கூடிய அளவுக்கு நாங்கள் சின்ன சின்ன செயல் திட்டங்கள் மூலமாக கொண்டு வரலாம். இப்போ 2 லட்சம் 3 லட்சம் மக்கள் ரோட்டில் இறங்கி போராடின நாங்கள் ஒருத்தர் 2 பேர் தங்களுக்கு கிடைக்கிற அதே நேரத்தில் ஒவ்வொரு நாளும் சாப்பிட்டா எப்படி சமைக்கிறதுக்காக ஒரு வாக்கிங் போகிறோமோ இல்லாட்டி இதன்றமோ ஒரு அரை மணித்தியாலம் ஒவ்வொரு நாளும் சில வேலை திட்டங்களை செய்யணும். இந்த மாவீரர்களுக்கும் தளபதிகளுக்கும் இந்த மக்களுக்கும் செலுத்தக்கூடிய அந்த அஞ்சலிகள் அவர்களை நினைவில் வைத்து அவர்கள் எதற்காக தங்களை அர்ப்பணித்தார்கள் என்பதை மனதில் வைத்து அரசியல் ரீதியாக நாங்கள் வெளி உலகத்துக்கு ஒவ்வொரு நாளும் அரை மணித்தியாலமோ ஒரு மணித்தியாலம் செய்ய வேண்டிய வேலை திட்டங்களை பற்றியும் நாங்கள் இன்றைக்கு பகிர்ந்து கொள்ளலாம் என்று இருக்கிறேன்.
ஆம், எங்களுடைய வரலாற்று சமரில் மிக முக்கிய இடத்தை பிடித்துக் கொண்ட இந்த ஆனந்தபுரம் சமரை நீங்கள் முதலில் தொடங்கி வைத்துள்ளீர்கள் நிமலன். உண்மையிலே இந்த ஆனந்தபுரம் சமரிலே எங்களுக்கு இன்றைக்கு அநியாயமான முறையில இன்றைக்கு சர்வதேச சட்டங்களை மீறும் வகையில் நடந்த ஒரு நடவடிக்கையாகவே நாங்கள் பார்க்கிறோம். நச்சு குண்டுகள், இரசாயன குண்டுகள், கொத்து குண்டுகள் என்று வீசி அநியாயமாக கொன்ற எமது வீர தளபதிகள், பல போர் முனைகளை கண்ட மிக முக்கியமான தளபதிகள் இதில் கொன்றொழிக்கப்பட்டார்கள், மிக அநியாயமாக கொன்றொழிக்கப்பட்டார்கள். எனவே இந்த ஆனந்தபுரம் சமர், அதாவது இந்த கால பகுதி, இதே கால பகுதியில் இந்த 2009 மார்ச் இறுதி பகுதியிலும் ஏப்ரலின் 2ஆம் 3ஆம் 4ஆம் திகதிகளிலும் மிக கொடூரமாக நடைபெற்ற ஒரு யுத்தமாகவே பார்க்கப்படுகிறது. இந்த ஆனந்தபுர சமரை இன்றைக்கு நாங்கள் மிக முக்கியமான ஒரு வரலாற்று சமராக பார்ப்பதற்கு மிக முக்கியமான அடிப்படை காரணம் எது என்று பார்க்கிறீர்கள் நீங்கள் உங்களோட பார்வையில?
இப்போ இன்றைக்கு எங்களுடைய தளபதிகளை இந்த முள்ளிவாய்க்கால் எப்படி முடிக்கப்பட்டது என்பது வந்து ஏற்கனவே மேற்கத்திய நாடுகள் நிர்ணயித்தது. ஆனால் அதுக்கு ஒவ்வொரு கட்டங்கட்டமாக கிளிநொச்சி சமரை நாங்கள் ஒரு இடத்துல பார்க்கலாம், அடுத்தது ஆனந்தபுர சமரை பார்க்கலாம், அதைத் தொடர்ந்து முள்ளிவாய்க்கால் என்று மூன்றாக நாங்கள் பார்க்கலாம். நான் ஒரு இராணுவ போராட்ட ஆராய்ச்சியாளரும் அல்ல. ஆனால் இதை வந்து எப்படி இதுன்ற முக்கியத்துவத்தை, இதுன்ற தியாகத்தை நாங்கள் எப்படி அரசியலாக்குவது, எப்படி அரசியல் கோணத்தில் ஒரு மனித உரிமை எங்கட விடுதலையை நோக்கி உலகத்துக்கு எந்த பாசையில் எந்த வார்த்தை பிரயோகங்களை பயன்படுத்தி இதை நாங்கள் கொண்டு செல்வது, அவர்களுக்கு புரியக்கூடிய பாசையில் இந்த சமர்களையும் இந்த வெற்றி தோல்விகளையும் எப்படி இந்த அர்ப்பணிப்புகளையும் எப்படி கொண்டு போகலாம் என்று நான் இந்த கருத்து மூலமாக சொல்லலாம் என்று நினைக்கிறேன். ஏனென்றால் அங்கே நடந்தது அனைவரும் அறிந்தவர்கள். இன்றைக்கு ஒவ்வொரு நாடுகளும் தங்களோட சட்டம் மூலமாக இந்த குண்டுகளை பாவிக்க இயலாது, இந்த வெப்பன்ஸுகளை வந்து இப்படித்தான் பாதுகாப்பாக வச்சிருக்கணும். இன்றைக்கு அணுசக்தி வாய்ந்த எதுவும் பாதுகாக்கிறதுக்குண்டே நிறைய சட்டங்கள் உருவாக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் குண்டுகளாக இருக்கட்டும் எத்தனையோ இதுகள் தடையாகி இருக்கிறது. இன்றைக்கு பிரின்சஸ் டயானா வந்து மிதிவண்டிய இது லேண்ட்மைன்ஸ் அதுகளுக்கு மிதிவடி, அதுகளுக்கு எப்படி செய்யணும்ன்ற ஒரு முயற்சியில் அவருடைய பங்கு எப்படி இருந்தன்றிருக்கு. இன்றைக்கு இந்த மிதிவடிகளை வச்சு எத்தனை காரணங்கள் சொல்லி இந்த உலகத்தை போய் இந்த எவிடன்ஸுகளை பார்க்க விடாமல் Srilanka தடுத்தது என்பது தெரியும். அப்போ இப்படியான நிறைய விடயங்களை நாங்கள் எப்படி கொண்டு போய் யாரிடம் கொண்டு போய் சேர்க்கலாம். இப்போ இன்றைக்கு 3வது வருடம். இந்த 3 வருடத்துக்கு முதல் தமிழர்களுடைய மனநிலை, எங்களுடைய தேசிய தலைவருடைய மனநிலையிலிருந்து சாதாரண போராளிகள் என்ற மனநிலையிலிருந்து ஒவ்வொரு மக்களுடைய மனநிலையும் பார்த்தீங்கன்னா அதை நான் வர்ணிக்கிறதுக்கு வார்த்தைகளே இல்லை. ஆனால் இதுகளெல்லாம் சோர்ந்து போவதற்கோ துக்கப்பட்டு படுத்திருக்கிறதுக்குரிய தருணமும் இல்லை. 3 வருடங்கள் சென்றாகிவிட்டது. நாங்கள் வந்து இதில் இருந்து மிகப்பெரிய அளவில் எழுச்சியாக, மிகப்பெரிய அளவில் நிதானமாக, மிகப்பெரிய அளவில் தாக்கத்தை உண்டு பண்ற அளவுக்கு சட்ட ரீதியான சொற்பதங்களையும் பாவிக்க வேண்டும். அதே நேரத்தில் மனித உரிமை என்ற மனித நேயத்தை போய் சென்றடையக்கூடியமான வார்த்தைகளையும் பாவிக்கணும். இதுக்கு டெஃபினட்டாக வந்து சிட்டிசன் அட்வைசரி பீரோ, அதாவது நாங்கள் எங்கள் குடும்பத்துக்குள்ள ஒரு சின்ன பிரச்சனை இல்லாட்டி ஒரு கடன் பிரச்சனை என்று இப்படி எத்தனையோ பிரச்சனைகள், என்ன பிரச்சனையாக இருந்தாலும் ஒன் ஸ்டாப் ஷாப் என்று சிட்டிசன் அட்வைசரி பீரோ இருக்குது. அங்கே போய் கேட்குறோம், எனக்கு இப்படி ஃபைனான்ஸ் பிரச்சனை இருக்குது, எனக்கு இப்படி வீட்டில் ஒரு பிரச்சனை இருக்குது, வீட்டுக்குள்ளே பிள்ளையால் ஒரு பிரச்சனை இருக்குது, மனைவியால் ஒரு பிரச்சனை இருக்குது என்றெல்லாம் சொல்லுகிறோம். ஆனால் இன்றைக்கு வந்து ஒவ்வொரு தமிழர்களும் சிட்டிசன் அட்வைசரி பீரோக்கு போய் இப்படி அநியாயமாக கொண்டவங்க, இப்படி நாங்கள் கண்ணில் பேன் பண்ணப்பட்ட இதெல்லாம் பார்த்து, பொஸ்பரஸ் பாம்பிங், கெமிக்கல் பாம்பிங் இதெல்லாம் பார்த்து இதன்றது, இவர்களை தண்டிப்பதற்கு என்ன வழி, இவர்களுக்கு நீதி வாங்கி கொடுப்பதற்கு என்ன வழி என்று ஒவ்வொரு தமிழர்களும் போய் தங்களுடைய லோக்கல் சிட்டிசன் அட்வைசரி பியூரோட்ட கேட்டால் அங்கே இருக்கிறவருக்கு ஒன்றுமே தெரியாது, தெரிய போறதும் இல்லை. ஆனால் அவர் பதிவு செய்வார். அந்த பதிவு ஒரே விதமான கேள்விகள் பல மடங்குல போய் பதிவாகிறது நேரம் ஒரு சிவில் சர்வீஸ், அதாவது கவர்மெண்ட்டுன்ற பதிவுக்குள்ள மிகப்பெரிய அளவில் ஒரு அலையை கொண்டு வரும். ஏனென்றால் அவர்களுக்கு என்று புரோட்டோகால்ஸ்கள் இருக்கு. ஒரே விதமான கேள்வி ஒரு 10-20 வந்தால் மேனேஜருக்கு போய், இல்லாட்டி அங்கே ஏரியா மேனேஜருக்கு போய், லோக்கல் லீடர்ஸுக்கு கவுன்சிலர்ஸுக்கு போய், கவுன்சிலர்ஸ் மீட்டிங்ஸில் அதை டிஸ்கஸ் பண்ணி, ஏனென்றால் அந்த சமூகத்துக்குள்ள ஒரு விதமான பிரச்சனை இருக்குன்னா அந்த கவுன்சிலர்ஸ்ல இருந்து எல்லாரும் வந்து அதை அடுத்த அவங்க இந்த லோக்கல் அசம்பிளியில் டிஸ்கஸ் பண்ணணும். அதில் ஒரு மிகப்பெரிய தாக்கம் வந்தால் பார்லிமெண்ட்ல இருந்து. அப்போ சாதாரணமாக நாங்கள் ஒரு சிட்டிசன் அட்வைசரி பியூரோவுக்கு போய் இந்த தாக்கத்தை பதிவு, எங்களுக்கு இருக்கிற தாக்கம் தான், இதில் நாங்கள் புதுசாக நாங்கள் இப்படித்தான் தாக்கம் இருக்கணும்னு சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. இருக்கிற தாக்கத்தை ஒரு சிட்டிசன் அட்வைசரி பியூரோக்குள்ள போய் பதிவு செய்கிறதன் மூலம் எவ்வளவு தூரம் அந்த தாக்கம் போய் அலையா மோதும், இதுகள் எல்லாம் உண்மையாக ஜெனுவினாக சென்றடையும். நாங்கள் போய் நேரடியாக பிரைம் மினிஸ்டர்கிட்ட போய் அணுகி கதைக்கிறது ஒரு பக்கம் பல அமைப்புகளும் செய்து கொண்டிருக்கும். ஆனால் ஒரு இடத்துல உங்களோட நேரத்தில் உங்களுக்கு தெரிஞ்ச இடத்துல உங்களோட வீட்டுக்கிட்ட உள்ள ஒரு சிட்டிசன் அட்வைசரி பியூரோவில் போய் Tamil இல் பதிவு செய்யலாம், இங்கிலீஷ்லையும் பதிவு செய்யலாம்.
ஆம். நிமலன், இன்னொன்று நாங்கள் இப்பொழுது இன்று எடுத்துக்கொண்ட இந்த சர்வதேச கவனத்தை ஈர்ப்பதற்கான நடவடிக்கைகள், நாங்கள் இந்த முள்ளிவாய்க்கால் பேரவலம் நாங்கள் இப்போ 2-3 வருடங்களாக இந்த நியாயத்தை பிறப்பதற்கான குற்ற விசாரணைகள் தொடக்கம் இன்னும் பல நியாயமான நடவடிக்கைகளை நாங்கள் மேற்கொள்வதற்காக வலியுறுத்தி வருகின்ற இந்த சூழ்நிலையில நாங்கள் இப்பொழுது இன்று இந்த ஆனந்தபுரத்தினுடைய சமரினுடைய இந்த நாயகர்களை நாங்கள் நினைவு கூர்கிற அதே நேரம் நாங்கள் படிப்படியாக இந்த ஆனந்தபுர சமரில் என்ன நடந்தது, சர்வதேச நடவடிக்கைகள் சர்வதேசத்தினுடைய சட்ட விதிகளுக்கு முரணாக இந்த இலங்கை அரசும் அதுக்கு துணை நின்ற மற்ற நாடுகளும் எவ்வாறான கொன்றொழிப்பு நடவடிக்கைகளை முரணாக மேற்கொண்டன. உதாரணமாக இந்த ரசாயன குண்டுகள், இந்த நச்சுவாயு குண்டுகள், இன்றைக்கு நாங்கள் எல்லா புகைப்படங்களையும் இன்றைக்கு இந்த வீர நாயகர்கள் எவ்வாறு அநியாயமாக கொன்றொழிக்கப்பட்டார்கள் என்பதை நாங்கள் பார்க்கிறோம்.
நிச்சயமா
அவர்களுடைய தோள்கள் எல்லாம் உருகி இருப்பதற்கான காரணம் என்ன? இவற்றையெல்லாம் நாங்கள் தடயங்களாக பயன்படுத்தி ஒவ்வொரு விதமாக நாங்கள் இதை நகர்த்தலாம் என்பதை நாங்கள் இந்த காலகட்டத்தில் பார்க்கலாம் இல்ல?
நிச்சயமா நிச்சயமா இதைத்தான் நான் கூறுகிறேன். சிட்டிசன் அட்வைசரி பியூரோட்டை இதைத்தான் கொண்டு போய் காட்டணும். இதுகளுக்கு ஒரு சட்டம் இல்லையா? அனைத்துல எங்க போய் நாங்கள் அணுகிறது? இதை சட்ட ரீதியில கொண்டு போய் நீங்கள் எடுத்து செய்ய மாட்டீர்களா என்ற கேள்விகள். ஏனென்றா எங்களுக்கு இது நீதி கிடைக்கும் மட்டும் எங்களால் வாழ முடியாது. ஏனென்றா இந்த தாக்கத்தை எங்களுக்கு தனிப்பட்ட முறையில் ஒரு பாதிப்பை உண்டு பண்ணுகிறது என்று சொல்வதன் மூலம் நாங்கள் அந்த பொறுப்பை இங்கത്തെ அரசாங்கத்திட்ட கொடுக்கிறோம்.
அதே நிமலன், உண்மையில நாங்கள் இந்த சர்வதேச, நீங்கள் எல்லாரும் யோசிக்கலாம், சர்வதேச கவனத்தை தக்க வைப்பதற்கு என்னென்ன நடவடிக்கைகளை மேற்கொள்ளலாம் என்பதைத்தான் நாங்கள் இங்கே சிறு சிறு விடயங்களாக விவரித்து கொண்டு போறோம். அதுல இப்பொழுது இந்த போரின் பொழுது வெளிவந்த பல உண்மைகள், போரின் போது நடந்த உண்மைகளை இப்பொழுது கசிய வருகின்ற உண்மைகளாக நாங்கள் பார்க்கிறோம். அண்மையில கூட சில பாதிரிமார், இந்த போர்க்கால சூழ்நிலை தப்பி வந்த பாதிரிமார்களை இந்த இராணுவம் எவ்வளவு அவலமாக நடத்தி என்பதை அவர்கள் கூறும் அதே நேரம் அவர்கள் நேரில் கண்ட பலவற்றை பல பெண்கள் தனியாக பிரித்தெடுக்கப்பட்டு, அதாவது இளம் பெண்கள் இந்த போர்க்கால சூழ்நிலையில், அதாவது இந்த போர் நடந்து கொண்டிருக்கின்ற இந்த ஆனந்தபுர சமரை தொடர்ந்து வந்த நாட்களிலே பல பெண்கள் தனியாக பிரிக்கப்பட்டு, 20-30 பெண்கள் தனியாக பிரிக்கப்பட்டு கூட்டாக அவர்கள் பாலியல் துன்புறுத்தல்களுக்கு உள்ளாக்கப்பட்டார்கள் என்ற கொடுஞ்செய்தியை இந்த பாதிரிமார் இப்பொழுது வெளிப்படுத்தி இருக்கிறார்கள்.
அது மட்டுமில்லை, அவர்கள் கதறி அழுத விதம், மற்ற இங்கிருந்து அங்கு போகக்கூடிய யாரா இருந்தாலும் அவர்களுடைய பாதுகாப்புக்கு எது நடந்தாலும் Srilanka நேரடியாக பொறுப்பு ஏற்கணும் என்று அமெரிக்கா திட்டவட்டமா, அதாவது வெளியில மீடியாக்குள்ளால சொல்லாட்டிலும் வெளிப்படையா வந்து சொல்லாட்டிலும் அவர்களுடைய எம்பசி மூலமா அவர்களுடைய ராஜதந்திர சேனல்ஸ் என்று சொல்லுவார்கள், அது மூலமாக இனி இல்லை என்ற ஸ்ட்ராங்கா சொல்லியிருக்கிறோம். ஏனென்றா இந்த ரெசல்யூஷன் சம்பந்தமா நிறைய இப்படியான விடயங்கள் வரைக்க அதுல வந்து அமெரிக்கா வந்து திடமாகவே சொன்னது. ஏனென்றால் இது நாங்கள் Srilanka வுக்கு எதிரான ஒரு ரெசல்யூஷனாக நாங்கள் கொண்டு வரவில்லை. இது வந்து Srilanka சரியான வழியில போகணும் என்பதற்காகத்தான் கொண்டு வந்திருக்கிறோம். அதை நீங்கள் சரியாக புரிந்து கொண்டு நடப்பீர்கள் என்று நாங்கள் நம்புகிறோம். அதுக்கு நாங்கள் உதவி செய்ய காத்திருக்கிறோம். ஆனால் அதே நேரத்தில் அக்கௌண்டபிலிட்டின்றது சரியான முக்கியம். அது செயல்படுத்தாட்டில் நிலைமை மோசமாக போகும் என்பதை ஒரு ராஜதந்திர வார்த்தைகளுக்கு அப்பால் பட்டு போய் மிகவும் இரகசியமாக இன்றைக்கு விக்கிலீக்ஸ் என்ற இது வந்திருக்காட்டி இப்படியான வார்த்தைகள் எல்லாம் வந்திருக்குன்றது கன பேருக்கு தெரியாமல் இருந்திருக்கலாம். ஆனபடியா இப்படியான வார்த்தை.